தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மார்ச் 16ல் அண்ணன் சீமான் தலைமையில் நடைபெற இருக்கும் சம்பவம், பேர் அழைப்பு கொடுத்த அண்ணன் சீமான், இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேச இருக்கோம். தமிழர்களின் உரிமைகளை காக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அண்ணன் சீமான் அவர்கள் மக்களுக்காக தொடர்ந்து போராடி களத்தில் நின்று வருகிறார். குறிப்பாக அண்ணன் சீமான் அவர்கள் முன்னெடுக்கும் பல போராட்டங்களை திசை திருப்ப வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த திராவிட_மாடல் அரசு பல வியூகங்களை வகுத்து வேண்டாத செய்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அண்ணன் சீமான் குறித்து அவதூறு பரப்புகிறார்கள். இதனையெல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் தூசு போல தட்டி தூக்கி எறிந்துவிட்டு நான் மக்களுக்காக தொடர்ந்து நிற்பேன் என்ற அடிப்படையில் மக்களுக்காக போராடி வருகிறார். தற்போது அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு காணொலி வெளியிட்டிருக்காருங்க. அதில் பார்த்தீங்கன்னா மார்ச் 16 நடக்க இருக்கக்கூடிய மாபெரும் பேரணி பொதுக்கூட்டத்திற்கு உறவுகள் அனைவரும் வர வேண்டும் என அழைப்பு கொடுத்திருக்காருங்க. முதல்ல அண்ணன் சீமான் அவர்கள் பேசின அந்த காணொலியை நான் இணைச்சு விட்டுறேன், நீங்களே பாருங்க.
எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் பஞ்சமர் நில மீட்பும் மாபெரும் பேரணி பொதுக்கூட்டம். நாள் 16/3/2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை சரியாக 4 மணிக்கு. இடம் அம்பேத்கர் சிலை அருகில், திருப்போரூர், செங்கல்பட்டு மாவட்டம். மானத்தமிழரெல்லாம் மறக்காமல் கூடுவோம். பஞ்சமர் நில மீட்பே பைந்தமிழர் உரிமை மீட்பு. ஆதித்தமிழர் விடுதலை இல்லாது மீதி தமிழர் விடுதலை வெல்லாது. புரட்சி ஓங்குக, இளைய தலைமுறையே தலைமை தாங்குக. வீறு கொண்டு எழுவோம், வெற்றி கண்டு மகிழ்வோம் நாம் தமிழர்.
பல ஆண்டுகளாக சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என சொல்லி நாம் தமிழர் கட்சி உறவுகள் கோரிக்கை வைக்கிறார்கள். பல இடங்களில் போராட்டமும் செய்கிறார்கள். அப்படி இருந்தும் இந்த திராவிட_மாடல் அரசு இன்று வரை பாஜக மீது பழி போட்டுக்கொண்டு சாதிவாரி கணக்கெடுப்பை எடுப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுவதில்லை. குறிப்பாக இதனையெல்லாம் கண்டித்து அண்ணன் சீமான் அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் என வலியுறுத்தியும் பஞ்சமி நில மீட்பு குறித்தும் அண்ணன் சீமான் அவர்கள் மார்ச் 16 இந்த பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடத்திருக்காருங்க. இது போன்ற போராட்டங்களை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காகவே இந்த திராவிட_மாடல் அரசு விஜயலட்சுமியை வைத்துக்கொண்டு சில நாட்கள் அண்ணன் சீமான் மீது அவதூறு பரப்பினார்கள். நீ என்ன வேண்டுமானாலும் செய், நான் என் மக்களின் உரிமைக்காக நிற்பேன் என்று மார்ச் 16 பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் கலந்து கொண்டு எழுச்சி உரை ஆற்றியிருக்காருங்க. குறிப்பா இந்த கூட்டம் மிக பெரிய அளவில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பா அண்ணனின் அழைப்பை ஏற்று பலரும் இந்த கூட்டத்தில் நிச்சயம் கலந்து கொள்வார்கள். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டியும் பஞ்சமி நில மீட்பு குறித்தும் அண்ணன் சீமான் தலைமையில் பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற இருப்பதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.